Mister Manpulu நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா மலைவாழ் மக்கள் வசிக்கும் இடத்துல இருக்கிறோம். ஏன்னா வந்து இவங்களை மலைவாழ் மக்கள்னு சொல்ல சொல்லலாம். ஐயா சொல்லலாம் இல்லைங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா?
சொல்லலாம்.
மலைக்கு ஒரு பாதுகாவலன்னு சொல்லி சொல்லலாம். அந்த இடத்துல தாங்க இருக்கும். இது வந்து எங்க அமைஞ்சிருக்குன்னா நம்ம தருமபுரி மாவட்டம் பாப்பார்பட்டியில மலையூர் என்ற கிராமத்துல பிக்கிலி கொல்லப்பட்டி அதானுங்க ஐயா, அதே ஊர்ல தான் அமைஞ்சிருக்கும்.
ஆமாம், அதான்
இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த குயில் கத்துறது, சின்ன சின்ன சிட்டுக்குருவி பார்க்கறது, பறக்கிறது எல்லாமே நாங்கள் பார்த்தோம். நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை நாங்கள் பார்த்துருக்கோம். நம்ம வந்து திரு ஐயா உங்க பேருங்க ஐயா சின்னசாமி ஐயா பார்த்தால் ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்னு தான் சொல்லலாம்.
சின்சாமிங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா மலைவாழ், அதாவது வந்து என்னன்னா மலையில வந்து நம்ம நிறைய விவசாயம் பண்ணி பார்த்துருக்குறோம். ஐயா வந்து பாத்தீங்கன்னா கொடி தக்காளி போட்டிருக்காரு, அதாவது தக்காளி போட்டிருக்காரு. இந்த ஒரு விவசாயத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க மெயினான விஷயம் வந்து தண்ணி கிடையாது. ஐயா உங்களை பத்தி சொல்லிட்டீங்க, சின்னசாமி தானே உங்க பேரு, நீங்க சொல்லுங்க ஐயா, இந்த இங்க வந்து தண்ணிக்கு வந்து எவ்வளவு அவஸ்தைப்படுறீங்க?
ஆமாம், தண்ணி இல்லைங்க. ஆ ஆமாங்க. ஆ தண்ணிக்கு வந்து போகணுன்னா சாதாரணமாக ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் போய் எடுத்துகிட்டு வந்து தான் குடிக்கணுங்க.
எடுத்துட்டு வந்து தான் குடிக்கணும்.
ஆமாம்
அப்ப நீங்க குடிக்கிறதுக்கே வந்து அந்த மாதிரி சொல்றீங்க.
ஆமாங்க.
அப்ப இங்க விவசாயம் எல்லாம் எப்படிங்க ஐயா நடக்குது?
விவசாயம் தான் மானம் பார்த்து வெள்ளாம தாங்க.
வானம் பார்த்து பூமி தான்.
ஆமாம், பூமி தான்.
ஏன்னா இது வந்து மேட்டு நிலம். நம்ம தருமபுரி மாவட்டமே பொறுத்த வரைக்கும் மேட்டு நிலம் தான் இது.
ஆமாங்க, மேட்டு மேட்டு நிலம்.
சரிங்க, இங்க வந்து என்னென்ன நீங்க விவசாயம் பண்ணிருக்கீங்க, இதுக்கு மேல பண்ணணும்னு சொல்லி இருக்கீங்க, அந்த என்ன சொல்லுங்க.
இது வந்து இது வந்து தக்காளி போடலாம் நம்ம மண்ணில், ஆரி விதைக்கலாம், சாமை விதைக்கலாம், இந்த அவரை, கொள்ளு, சூரியகாந்தி இதுங்கெல்லாம் கொஞ்சம் போடலாம் போடலாம்.
ம் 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 இதெல்லாம் பண்ணலாம். ஐயா சொன்ன மாதிரி அடுத்தடுத்த வீடியோல வந்து நம்ம ஒவ்வொரு ஒரு சில விஷயம்லாம் வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால don't don't skip the video, அதாவது ஸ்கிப் பண்ணாத வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மலையில வந்து தக்காளி வந்து நீங்க மலை தக்காளின்னு சொல்லி சொல்லலாம்.
ஆமாம், மலை தக்காளி.
ஆஹ் சூரியகாந்தி பூ வந்து மலை சூரியகாந்தின்னு சொல்லலாம்.
ஆமாங்க.
சப்போட்டா பழம், சாரி சீத்தாப்பழம்னா சூ மலை சீத்தாப்பழம்னு சொல்லி சொல்லலாம்.
ஆ சேத்தம், மலை சேத்தப்பழம். ஆமாம் ஆமாம்.
எல்லாமே சொல்லலாம். அந்த மாதிரி வந்து ஐயா இந்த தக்காளி விளைவுக்கு வந்து எவ்வளோங்க ஐயா நாளாவது? நீங்க எப்படிங்க நாற்று எப்படி போட்டிருக்கீங்க?
இது வந்து நாற்று வந்து பண்ணையில் எடுக்குதுங்க.
பண்ணை பண்ணை நாற்று தான் எட்டு வரீங்க. சரிங்க ஐயா, ஒரு நாற்று ஒரு ரூபா.
ஆமாங்க, ஒரு நாற்று ஒரு ரூபாங்க, ஒரு ரூபா.
ம்
அதை கொண்டு வந்து நம்ம மண்ணில் வளர்க்குறோங்க.
ம்
மழை பேஞ்சு விட்டுக்கு நடுறோங்க. அதுலேயே அப்படியே உயிர் கொஞ்சம் கொஞ்சம் அந்த மழை எதனா மழை பேஞ்சாதான் அது, மழை இல்லைன்னா இல்லை.
அந்த மண்ணுல வந்து ஈரப்பதம் இருக்கிற வரைக்கும் அது இது இல்லை இல்லை.
ஆமாம், ஏ அது பிடிச்சிக்கிச்சுன்னா ஏதோ கொஞ்சமாக வளருது.
ம்
வேறு இந்த வருஷம் என்ன பண்ணுச்சு, மழையே இல்லை.
ம்
மழை இல்லாத தீஞ்சு அதுக்கு மேலே மழை கொஞ்சம் இப்போ பேஞ்சு பின்னால தான் இந்த செடிங்க வளர்ந்தது.
ஓ, அந்த தீஞ்சு போன செடியில இருந்து உயிர் பிச்சு வந்திருக்குது பாருங்க.
ஆமாம், வந்தது.
அதெல்லாம் வந்து நம்ம ஒரு இதுதான்.
ஆரியமும் அதே மாதிரி தான். ஆமாம், ஆரியமும் ஆரியமும் அதே மாதிரி தான்.
ஆரியம் அதே மாதிரி தான். சரிங்க ஐயா, அந்த தக்காளி வந்து இப்ப நீங்க இது பண்றீங்க இல்லையா, நீங்க இப்ப வந்து சின்னசுல இருந்து சின்ன செடி வருது, நீங்க தக்காளி கொடியெல்லாம் அந்த மாதிரி போட்டிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
மொத்தம் செலவு எவ்வளவுங்க ஐயா ஆகுது ஒரு ஏக்கருக்கு?
ஏக்கராவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் பக்கம் ஆகுதுங்க செலவு மட்டுமே.
செலவுங்களா? செலவு மட்டுமே.
ஆமாங்க,
சரிங்க, செடி எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றீங்க.
சேர்த்து தான் சேர்த்து மருந்து செலவு, கொடி, டொயனு, நாறு கீறு எல்லாமே கொத்தர கூலியிலேருந்து அனைத்துக்கும் அம்முட்டு செலவாகுது ஏக்கராவுக்கு.
சரி, இது ம் வந்து அந்த மாதிரி ஏரி வேலைன்னு சொல்லி கூப்பிடுறாங்களா, இல்ல ஜனங்க வந்து வேலை செய்யறதுக்கு கூப்பிட்டா வராங்களா, இல்ல நீங்களே உங்க ஆளுங்களை வச்சு பண்ணிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, வேலை செய்ய கூப்பிட்டா போகிறாங்க.
போறாங்க ஏரி வேலைக்கு போறாங்க, இங்கேயும் இங்கிருந்து ஆளுங்க போறாங்க.
ஆமாம், போகிறாங்க. ம் ஆ போகிறாங்க.
மழை வரைக்கும் பாதிச்சுங்க ஏரி வேலை.
ஆமாம்.
ஏன்னா ஆள் இல்லைன்னு சொல்றாங்க.
ஆ
எல்லாம் ஏரி வேலைக்கு போயிட்டு போயிட்டு நம்ம பெண்மணிங்க எல்லாமே இதாயிட்டாங்க, நின்றுட்டாங்க, எல்லாருமே நிச்சிட்டாங்க.
நின்றுட்டாங்கன்றாங்களா? இல்லை இல்லை, அது வந்து எப்படின்னா அவங்க வந்து ஆர்வம் போட்டு வேலை செய்யுங்கன்னா செய்கிறாங்க.
ம் ம்
இன்னைக்கு நாளைக்கும் நம்ம விவசாய தொழிலை கூட விட்டுட்டு அதுக்கு போகிறாங்க. நாலு மேலே அது வந்து மா நம்ம அது மாம்பழம் நமக்கு பரமேட்டா வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே போகிறாங்க.
ம்
அவங்க வேலை கொடுக்கலன்னா தான் இல்லை, அவங்கவுங்க நின்றுக்கிறாங்க.
சரிங்க ஐயா. ஐயா இப்ப நம்ம தக்காளிக்குள்ளே வந்துடலாம், ஏன்னா வெளியே போயிட்டோம் இல்லையா ஐயா.
ஆமாம்,
இப்ப இது வந்து பேர் தக்காளி பேர் என்ன, வேற என்ன ரகம் இருக்குங்களா? இது என்ன ரகம்?
கீழே சேகர் இருக்குது, சிவன்றது இருக்குது, அப்புறம் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு இருக்கா வேறைகள்.
ஆ இதெல்லாம் கவர்மெண்ட் கொடுக்குற விதைகள், விதை விதை நாத்து.
அது வந்து அகிரிங்கள் போட்டு வளர்த்து நமக்கு கொடுக்குறாங்க பன்னிங்களை.
ம் ஆ நாத்து வந்து ஒரு ரூபான்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ஒரு ரூபாய் ஒரு நாற்று வந்து ஒரு ரூபாங்க.
சரிங்க ஐயா. இப்போ வந்து தக்காளியெல்லாம் வந்து கிரேட் எவ்வளவு நீங்க கொடுக்குறீங்க, இல்ல சந்தை விலைக்கு வந்து நீங்களே வந்து மதிப்பு கூட்டி விற்கிறீங்களா?
இல்லை இல்லை, அவங்க வந்து வியாபாரிங்க வந்து என்ன மதிப்பு போடுறாங்களோ அந்த மதிப்பு கொடுத்துட்டு வராங்க.
ம் அதான் இங்கிருந்து நீங்க எடுத்துட்டு போறீங்களா, இல்ல இங்க வந்து பறிச்சுட்டு போறாங்களா தக்காளி எல்லாம்?
எங்கேருந்து நம்ம தலைமால தூக்கிட்டு போகிறோங்க, வண்டியில் கொண்டு போகிறது கொண்டு போகிறாங்க. வண்டிக்கிறவங்க வண்டியில் கொண்டு போகிறாங்க, வண்டியில் வந்து தலைமால கொண்டு போகிறாங்க.
ஆ எடுத்துட்டு நீங்க பக்கத்துல இருக்கிற எங்க லோக்கல் மார்க்கெட்டோ அங்கே கொண்டு போய் போட்டுறீங்க.
அங்கே கொண்டு போய் போடுறோங்க.
பாலகோடு பாலகோடு.
பாலக்கோடு தான், பாலக்கோடு தான் போகுது.
சரி ஓகே. இல்ல ஐயா அண்ணன் வந்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டாரு.
இல்லை இல்லை, பாலக்கோடு போகுதுங்க.
ஆ
அப்புறம் பாப்பாரப்பட்டி போகிறது போகுதுங்க.
சரிங்க ஐயா. உங்களுக்கு விவசாயம் எப்படிங்க ஐயா? உங்க பாட்டன் பூட்டன் அப்படின்ற மாதிரி வந்துச்சா, இல்லை எப்படிங்க ஐயா நீங்களே கத்துக்கிட்டு பண்ணீங்களா?
ஃபஸ்ட்டா ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அப்பா வந்தது.
ம்
எங்கள் அப்பா இறந்துட்டு பின்னால் நாங்கள் வந்து இந்த எங்கள் அப்பா செய்யும் போது நாங்கள் செஞ்சுங்க இந்த தொழிலை.
ம்
அப்படியே எங்கள் அப்பா இறந்துட்டு பின்னால் நாங்கள் இந்த தொழிலை நாங்களே செய்கிறோங்க இப்போ.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஏன்னா என்ன எங்களை மாதிரி இருக்கிற தலைமுறைகள் வந்து நன்றியா சொல்றோம்னா எங்களோட தலைமுறையும் சேர்த்து நீங்க காப்பாத்திட்டு போறீங்க, அதனாலதான் நாங்க நன்றி சொன்னோம்.
ஆ ஆமாங்க. ஆ
நம்மளோட மண்புழு வியூவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போ மலையில வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ ஆமாங்க.
அது மழைலாம் பேஞ்சு நம்ம திடீர்னு வந்து வீடியோ எடுத்த மாதிரி தான் இருக்கு. அதே மாதிரிதான் மழையும் பேஞ்சிச்சு, பயங்கர சேறு சைதெல்லாம் வந்திருக்கும்.
ஆ ஆ
நம்ம கஷ்டப்படுறத வந்து வந்து எங்களுக்காகவோ
அப்போ வேக்கா வேக்காட்டில் பார்த்துருந்தா உங்களுக்கு வந்து ரொம்ப வருத்தப்படுத்துங்க இந்த இடத்துல அவ்வளோ ஒரு.
வருத்தப்பட்டுப்போம். அதாங்க ஐயா சொல்றதுக்கு வந்தேன்.
ஆ
அதான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஏன்னா வந்து மலை கிராமத்துல ஏறி வர்றது பிரச்சனை கிடையாது.
ஆ ஆ
ஆஹ் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து தள்ளி பிக்லி கொல்லப்பட்டின்ற ஒரு ஏரியா வந்து ரொம்ப ஹில் ஹில் ஸ்டேஷன் தான். அங்கேருந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாத வீடியோ பாருங்க. இது போன்ற இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து குறைஞ்சது ஒரு ஆறு வீடியோஸ்லாம் வரும், சரிங்களா? குறைஞ்சது ஆறு வீடியோஸ் வரும். தயவு செஞ்சு ஷேர் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நிறைய பேர் பாக்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயா அந்த கூட்டை ஏன் அந்த வந்து பாத்தீங்கன்னா தக்காளி வந்து ஒரு கூடை எவ்வளோன்னு கடைசியா கொடுத்தீங்க?
கடைசியில் வந்து இப்போ அப்போ வந்து போன வருஷத்தில் வந்து நூற்றி இருபது ரூபா கிரேடு கிரேடு கூட வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபா வித்துச்சுங்க.
ம் கிரேடு. ம் ஐயா இப்போட நிலைமை என்ன?
இப்போ வந்து இப்போ வந்து நிலைமை என்னன்னா கூட வந்து ஐநூறுரூபா, கிரேடு வந்து எட்நூறுபாய்க்கு போகுதுங்க.
கூட ஐநூறுரூபா, கிரேடு எட்நூறுரூவா போகுது.
ஆமாம்.
சரிங்க ஐயா. இவ்வளவு நேரம் வந்து ஐயா வந்து பில்லு எடுத்து அடுக்கிட்டு இருந்தாரு.
ஆ
நம்ம மழை வேற வந்துருச்சு. ஐயா வந்து சரி இருங்க நான் வரேன், நான் படுற கஷ்டத்தையும் நல்லதையும் வந்து மக்களுக்கு சொல்றேன், மக்கள் விவசாயிகளும் வந்து பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி ஐயா சொன்னதுனால நம்ம வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம். ஐயா நல்லபடியா ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அடுத்தடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆரியம் போட்டிருக்காரு, அதெல்லாம் வந்து நான் கேட்கிறேன். அடுத்த வீடியோக்கு வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஐயா இதுல வந்து இன்னொரு விஷயம் கேட்க மறந்துட்டேன்.
சொல்லுங்க.
இப்ப லாபம் எவ்வளவு எடுத்திருக்கீங்க இது போட்டு? ஏன்னா கொடி வந்து இன்னும் ஹைட்டாக வரல, இவ்வளவுதான் இருக்கு.
ஆமாம், லாபம் ஒரு ஒரு இருபதாயிரம் வந்துருக்குங்க.
எவ்வளவு லாபம் எடுத்திருப்பீங்க? இருபதாயிரம் மட்டும் தான் வந்திருக்கு.
வந்துருக்குங்க இருபதாயிரம் வந்து.
நீங்க போட்ட எண்பதாயிரத்துல வந்து இருபதாயிரம் மட்டும் தான் வந்திருக்கு. அது லா லாபம் கணக்குல சேர்த்த முடியாது, நஷ்ட கணக்குல சேர்த்த முடியாது.
ஆமாம் சார்.
ஐயா சரி, இதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா ஒரு சின்ன குழந்தைய பெற்று வளர்த்து இது பண்ற வரைக்கும் கல்விக்கு படிப்புக்கு காசு செலவு பண்றாங்க, அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் செலவு பண்றாங்க, சாப்பாடு செலவு பண்றாங்க.
ஆமாங்க ஆமாங்க
அந்த மாதிரி வந்து நீங்க குழந்தை போல பாத்துக்கிறீங்க இல்லைங்களா உங்களோட தக்காளி நாத்துங்களை.
ஆமாங்க.
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதனா நோய் வந்தா நீங்க என்ன பண்றீங்க?
நோய் வந்து செடி வந்து சிறு செடி வரும்போது பாம்பு கோடு மாதிரி வருது.
ம் சரிங்க ஐயா.
அதுக்கு தனியாக மருந்து வாங்கணும்.
ம் ம்
அந்த பாம்பு கோடுக்கு தனியாக மருந்து வாங்கி அடித்தா அது கொஞ்சம் தெளியும்.
ம்
இன்னொன்று ரெண்டாவது வந்து தலை வந்து இலை வந்து குறுக்குள் வருது, அதுக்கு தனியாக மருந்து வாங்கணும்.
ம்
அதுக்கு தனியாக மருந்து வாங்கி அதை அடித்தா தான் அந்த குறுக்குளுங்க துளிர் வரும், மேல் மேல் துளிர் வரும்.
ம்
இல்லைன்னா அது அப்படியே குறுங்கி செடி அப்படியே பழுப்பு தட்டுனாடி விட்டு காய்ங்க இறங்காது. அது ஒன்றா. ரெண்டாவது வந்து இது பழத்தில் வந்து பச்சை புழு அதிகம் உட்காந்துருது.
ம் ம்
அப்போ என்ன பண்ணுது, இந்த ஏரிக்கு வந்து அந்த புழு வந்து பச்சை புழு உட்காருது. அந்த பச்சை புழுவுக்கு வந்து மருந்து நல்ல மருந்தை பார்த்து ஆகிரிங்களை பிடிச்சி கேட்டு வாங்கி அடித்தா அது சாவுது.
அதான் அக்ரி ஆபீஸ்ல வந்து கலந்து பேசி தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், பண்ணிட்டு அவங்க மருந்து கடைக்காரங்களே இதை என்ன பண்ணலாம், பச்சை புழு உட்காந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிஷனான மருந்து கொடுத்தாங்கன்னாப்ப அந்த புழு எகிறது.
சரிங்க ஐயா.
அது ஒன்றா. ரெண்டாவது வந்து இன்னொன்று, அதே மீறி கண்டிஷனு இல்லாத முடிக்கும் கூட ஆகி போயிடுது தோட்டம். எப்படி ஆகுதுன்னா அந்த இது இந்த புழுவுங்க உட்காருது, ஏன்னா இது ஊசி புழுவு, ஊசி சின்ன சின்னதாக ஊசி அப்படி போய் என்ன பண்ணுது, பழத்தை பழத்துலேயே போய் உள்ள நோண்டி உள்ள போய் உட்காந்துருது.
ஊசி புழு சின்ன சின்ன ஊசி பச்சையாகும், செடியை ஓட்ட போடுறோம். ம்
அது நீ என்ன மருந்து அடிச்சாலையும் அது வந்து வெளியாக்க முடியறதில்ல. அது கு குளிர்ச்சியை பண்ணி கொடு தோட்டமே. இப்படி இத்தனைக்கும் உயிர் மேலே கொடுத்துட்டா.
இல்லைங்க, ஏன்னா வந்து எல்லா விவசாயிங்க வந்து ஏன்னா விவசாயிங்க வந்து மதிப்பு கூட்டி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க, தெளிவாயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா அது நாங்க பழைய மார்க்கெட்லயே வாங்கிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி தான் சொல்றாங்க.
ஆ ஆ சொல்கிறாங்க.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குள்ள போனா அவங்க போடுற பில்லை பார்த்து பணம் கட்டிடுறாங்க.
ஆ
ஆனா நம்ம ஆளுங்கிட்ட வந்து பேரம் பேசி வாங்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு கஷ்ட நஷ்டத்துலயும் வளர்த்துட்டு இருந்து நீங்க வந்து பொறுப்பா வந்து பார்த்து பண்ணிட்டு இருக்கீங்க.
அவங்ககிட்ட வந்து அவங்க வந்து எழுதுனாங்கன்னா பில்லு வந்து என்ன மருந்து எழுதுறாங்களோ அந்த மருந்து நம்ம பிரகாரம் கொடுக்கணும். பத்து பைசா குறைக்க மாட்டாங்க. அவன் போட்ட பில்லு போட்ட பில்லு தான் கொடுக்கணும்.
ம்
மீதி தனியார்கிட்ட அப்படி இப்படின்னு கூட நம்மளேட்டான் மனுஷராக இருந்தால் கூட பத்து ரூபாய் பாவம், ஏதோ இவ்வளோ ராகோடு போட்டுங்கிற பத்து ரூபா குறைச்சி கொடுக்கலான்னுவாங்க. அவங்க கடையில் வந்து மருந்து கடையில் வந்து ஒரு பைசா குறைக்க முடியாது.
அதாங்க அந்த மாதிரி அந்த மாதிரி இல்லைங்க, மருந்து கடையில சொல்லல, வெளியே போய் காய்கறி வாங்குறாங்கல்ல, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் போய் வாங்குறாங்க, அந்த மாதிரி அவங்க சொல்ற பிள்ளை கொடுத்துட்டு போறோம்.
ஆ. ஆமாங்க. ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
நம்மளும் வெளியே போய் கடை போட்டாங்கன்னா என்ன பண்றாங்க, தள்ளுவண்டி கடை போட்டா பேரம் பேசி கொத்தமல்லி கடை போட்டு சேர்த்து வாங்கிட்டு வர்றாங்க.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி நம்ம மக்கள் இருக்காங்கன்னு சொல்றேன்.
ஏதோ விவசாயிங்க எல்லாம் நம்மளாட்டம் உழைக்கிற மக்கள்னு பத்து ரூபா கம்மியாக ஜாஸ்தியாக கொடுத்துட்டு வரோம்.
ஆஹ் அது வந்து கொடுக்குறாங்க.
ஆமாம்.
அதனால வந்து நீங்க வந்து ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
ஆ ஆமாம்.
சரிங்களா? மீண்டும் நன்றி தான் நான் சொல்லுவேன். சரிங்களா?
சரிங்க.
இப்ப இந்த தக்காளி வந்து பாத்தீங்கன்னா வேற எப்பப்ப எந்த சீசன்ல போடலாம்? இது வந்து நடுவுனா அதுக்குன்னு ஒரு மாசம் இருக்குது. அப்ப மார்கழி ஐப்பசின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த தக்காளி வந்து எந்த மாதத்துல நீங்க போடுவீங்க?
ஆ அது ஆடி மாசத்துல போடுறோங்க.
ஆடி மாசத்துல போட்டு எப்ப அறுவடை பண்றீங்க?
ஆடி மாசத்துல போட்டால் புரட்டாசியில் வந்துடுது.
ம் எத்தனை மாசம் வரைக்கும்?
ஆடி மூணு மாசங்க வந்துடுது பழம்.
ம் மூணு மாசம் பழம் வந்துடுது. அறுவடை வந்து எவ்வளவு நாள் வரைக்கும் இருக்கு?
அறுவடை அறுவடை வந்து இது வந்து இப்போ புரட்டாசியா அரிசி போய் காய்ச்சல் முடிஞ்சு போயிருதுங்க.
ம் கார்த்திகையில முடிஞ்சிடும்.
காய்ச்சல் முடிஞ்சு போயிருதுங்க.
மொத்தம் வந்து வரத்துக்கு மூணு மாசம், அதை அறுவடை பண்றதுக்கு மூணு மாசம், மொத்தம் ஆறு மாசம் தான் தக்காளியோட இது.
ஆ அறுத்து மூணு மாதம் ஆயிடுது. அது நல்லா இருந்தா அப்படியே, நல்லா இல்லைன்னா காப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்து அறுவடை முடிஞ்சுன்னா ரெண்டு மாசத்துலேயே கூட முடிஞ்சு போயிருது.
ம் சரிங்க. இப்போ வந்து நீங்க அறுவடைலாம் முடிஞ்சு போச்சு, காப்பு கட்டல, அறுவடைலாம் இதாகி போச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து பாத்தீங்கன்னா மாடு ஆடுலாம் சாப்பிடக்கூடிய தலையா இல்ல இல்ல வந்து நீங்க எல்லாம் ஃபுல்லா தேட்டர் வச்சு ஓட்டி விட்டுருவீங்களா?
இல்லை,
எப்படி அது மண்ணுக்கு?
இது வந்து முடிஞ்ச உடனே கொடியை பிடுங்கி நெருப்பு வச்சிருவோங்க.
ஆ நெருப்பு தான் வைப்பீங்க.
ஆமாம். இது வந்து மருந்து அடிக்கிறேங்க.
ம்
ஆட்டுக்கு மாட்டுக்கு எப்பார்மெண்ட் ஆகும்.
ஓ அதனால
அதனால தலையை பிடுங்கி ஒரு தவளை நெருப்பு வச்சிருவோங்க குச்சி.
சரிங்க. இவ்வளவு நாள் வந்து உங்க நேரத்தை வந்து வீணாக்காமல் கொடுத்துருக்கிறீங்க.
ஆமாம்
நம்ம மண்புழு சேனல்ல இருந்து வந்து யாருன்னா உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. நான் வந்து ஃபோன் நம்பர் அவருக்கு கொடுக்குறேன்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்களா?
ஆ
எதனா சந்தேகமா இருந்தா கொஞ்சம் சொல்லுங்க, நீங்களும் சொல்லி கொடுங்க.
சொல்லு. ஆ
மற்றவங்கள வாழ வச்சுட்டு போகலாம். அதாவது வந்து மற்றவங்க வாழ வச்சு முதல் குத்துவாங்கலாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் வேண்டாம்.
ஆ வேணாம்.
விவசாயத்துக்கு வந்து உதவி செய்யற மாதிரி, ஏன்னா விவசாய மக்கள் ஏன்னா உங்ககிட்ட ஒரு ஐடியா ஆலோசனை கேட்டாங்கன்னா சொல்லி கொடுங்க அவங்களுக்கு.
ஆ சொல்கிறேங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.
சின்னச்சம்மா ஐயா பார்த்தது ரொம்ப மிகவும் எனக்கு மகிழ்ச்சியா தான் இருக்குது. நம்ம திரு வேலன் அவர்களும் கேமராமேனா வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். விஷால்ஜி இருக்காரு, ப்ரொமோஷன் அதாவது ப்ரொமோட்டர் அவர் வந்து அவர் இருக்காரு.
சரிங்க.
ஐயா ஒரே செகண்டுங்க முடிச்சிடறேன். அதாவது வந்து ஏன்னா ஐயாக்கு வந்து வேலை இருக்கு, ஐயா விட்டுறலாம்.
இல்லை, மழை வந்துச்சுன்னா புல்லு கொஞ்சம் போடும்.
ஆ திருப்பி மழை வந்துடும், பில்லுக்கு வந்து பாதி நிக்க வச்சிட்டேன். சரி, மறக்காம don't skip the video, video பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.